ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
கலைஞரையா வரும்போது இருந்திருக்கிறேன், எம்ஜிஆர் வரும்போது இருந்திருக்கிறேன், பின்னாடி அவர் பின்னாடி இருந்திருக்கிறேன், எல்லாம் பார்த்துருக்கிறேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையாக பழகுவார்னு. எதையை பற்றியுமே கவலைப்பட, எதுவுமே நகைச்சுவை எடுத்துக்கொள்ள ஒரு பழக்கம் அவருக்கு இருக்குது. ரொம்ப சாதாரணமாக பெரிய பெரிய பிரச்சனைகளோட சாதாரணமாக எடுத்துக்கிற ஒரு பழக்கம் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச கலைஞர் வந்து நான் பார்த்ததெல்லாம் வந்து நான் ஒரு திமுக அபிமானியாக இருந்த அந்த காலத்தில். அப்போ எங்களுக்கெல்லாம் என்ன, நாங்கள் அங்கங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மீட்டிங் வருவார் கலைஞர். அது நடு ராத்திரி 11 மணிக்கு வருவார், 12 மணிக்கு வருவார். அப்போ நாங்கள் போய் உட்காந்துருப்போம், எப்போ வருவார்னு. வந்து ஆரம்பித்தோடனே இதே மாதிரி ஐயா மாஸ்டர் அவர் படித்த மாதிரி லிஸ்ட்டு பூரா படிப்பார். நாங்கள் அதுக்கெல்லாம் அந்த வந்தவங்க பேரெல்லாம் சொல்லிகிட்டே வருவார் படிச்சுட்டு. நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எதுக்காக? ஒரே ஒரு வார்த்தை, என் உயிரின் மேலான உடன்பிறப்புகளே, அவ்வளோதான் போதும். மற்றவர் பேசினா பேசாட்டினா நாங்கள் பாட்டு போயிட்டே இருப்போம். அந்த ஒரு வார்த்தைக்காக உட்காந்துருப்போம் நாங்கள். ஏன்னா அப்படி ஒரு பவர் அந்த வேர்டுக்கு இருக்குது. உண்மையிலே நாங்கள் பார்த்தோம்னா சினிமாவில் வந்து கலைஞர் சாதித்த மாதிரி யாருமே சாதிச்சு கிடையாது. 30 வருஷம் கழிச்சு தான் அந்த படம் வருது, பராசக்தி படம். 68ல இருந்து திரும்பி வருது. முதல்ல அதை தடை பண்ணிட்டாங்க. 30 வருஷம் கழிச்சு விளம்பரம் பண்ணுறாங்க. தடைபால கடந்து மடை கிறந்த வெள்ளம் போல் வருகிறாள் பராசக்தின்னு சித்ரா தேட்டர் ரிலீஸ். நாங்களாம் அடிச்சு பிடிச்சி போய் படம் பார்க்குறோம். அப்போ தான் பார்க்குறோம் கலைஞருடைய வசனங்கள் எப்படியெல்லாம் அந்த காலத்திலே புரட்சிகரமாக எழுதியிருக்கிறார். ஒரு ஒரு வசனம் அது முக்கியமாக இருக்கும். சின்ன சின்ன வசனம் கூட நியாயமாக இருக்கும். உதாரணத்துக்கு சிவாஜி கணேசன் படுத்துட்டு இருப்பார். அவர் போலீஸ்காரன் எழுப்பார், ஏய் எழுதுறா, எழுதுற முழிப்பார். என்னடா முழிக்கிற, தூங்குறவனை எழுப்புனா முழிக்காம என்னென்ன பண்ணுறது வசனம் பாருங்க. அப்புறம் நீ பிக் பாக்கெட் தானே அப்படின்னு, இல்லைங்க நான் எம்டி பாக்கெட் அப்படின்னு எடுத்து வெளியே காட்டுறாரு. அப்படி ஒரு ஒரு வசனம் அப்படி சொல்லுவார். ஒரு வறுமைக்கு அற்புதமான ஒரு வசனம் எழுதியிருப்பார். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா. இதை விட வறுமையை அழகா யாராலுமே விளக்க முடியாது. ஏன்னா சாப்பாடு பசியில கல்ல மண்ணை சாப்பிட கற்றுக்கிட்டோம்னா நாங்கள் பசியில வாழணும். ஏழைகளுடைய குரலை அற்புதமாக சொன்னார். அதே மாதிரி பராசக்தி நீயா பேசுவது அப்படின்னு அங்கே சிவாஜி சார் வெளியே வருவார். வந்து சொல்லுவார், அம்பாள் எப்பொழுதடா பேசினாள், அவள் பேச மாட்டாள். அது சைலண்டாக சொல்லுவார் கல்லுன்ற வார்த்தையை. அதாவது அந்த வார்த்தை கூட பேசாதுன்னு சொல்லுவார். பாட்டு சொல்லுவார், டப்பிங்கில் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி வசனங்கள்லாம் மாற்றினாருன்னு. வசனங்களை மாற்றுவார். உங்களுக்கு வரலன்னா வர்ற மாதிரி மாற்றுவார். ஆனால் பேச முடியாது என்றால் ஒத்துக்க மாட்டார். புறவஞ்சின் ஒரு படத்தில் பட்டினப்பாயம்மா நடிக்கிறாங்க. அதில் ஒரு வசனம் வருது, தெய்வமே உனக்கு கண் இல்லையா அப்படின்னு பேசணும். அந்த மாதிரி பேச மாட்டேன்ட்டாங்க. நான் தெய்வத்தை எதிர்த்து பேச மாட்டேன். பெரிய தகராறு நடக்குது. சொல்ல கலைஞர் எழுதுகிற வசனம் நீ பேசிதான் முடியவே முடியாதுட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு கலைஞர் உள்ளே வர்றாரு. வந்தோடனே அந்த வசனம் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அப்படியா, வசனத்தை நான் மாற்ற மாட்டேன், அந்த அம்மா மாற்றிட்டார். அதான் உண்மை. கருத்தை விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் சொன்னதை செய்தே காட்டுவார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாம் சொல்ல சார் 5000 அடி ரீல் வளர்ந்துச்சு, என்ன சார் பண்ணுறது? 5000 அடி போனால் பரவாயில்ல, அது கொளுத்திரு, இந்த வசனம் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேச வச்சு வேற நடிகை போட்டு படம் எடுத்தார். அந்த மாதிரி ஒரு புரட்சி கருத்தில் சொல்வதாகட்டும் எல்லாத்துலேயுமே அவர் தான். வசனங்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இயக்குனர் இருக்கிறாரு, இயக்குனர் சொல்லுவாங்க, இல்லைன்னா கதை ஆசிரியர் சொல்லுவாங்க. ஆனால் வசனம் எழுதுறது மட்டும்தான் வசன கர்த்தான்னு சொல்லுவாங்க. கர்த்தானா எல்லாத்தையும் உருவாக்குவார். அதுதான் நமது கலைஞர். நாங்கள்லாம் அந்த காலத்தில் படம் பார்க்க போவோம். ஸ்ரீதரின் ஒரு 2-3 லைன் பேர் தான் வரும். ஸ்ரீதரின் காதலுக்கு நேரம் இல்லை, ஸ்ரீதரின் அப்படி வரும். ஆனால் கதை எழுதுகிற பேரை போட்டு அந்த காலத்தில் படம் வந்துன்னா அது கலைஞர் மட்டும்தான் வரும். கலைஞரின் பூமாலை, கலைஞரின் பூம்புகார், கலைஞரின் அமன் பித்தளம், கலைஞரின் பேர் போட்டு வரும். வசனத்துக்காக அந்த படங்களை பார்ப்போம். உதாரணம் சொல்ல போனால் பாண்டியராஜ் சார் தெரியும், நடிக்க வர்றது நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் போது நடிக்க வர்றது கூப்பிடுவோம். ஏதாவது டெஸ்ட் நல்லா நடிச்சு காட்டு பண்ணால் ஆரம்பமே அந்த காலத்தில் எல்லாருமே ஒரே பாடம் எங்களுக்கு கோடாறு தமிழ் மாதிரி பராசக்தி வசனம் தான். உடனே எழுந்து நின்றுக்குவான், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்தில் ஓடினால் பராசக்தி வசனம் தான் பேசுவான். வேற வசனமே கிடையாது. அதான் நடிக்க தெரியும்னு நீ நிரூபிக்கணும்னா அதுக்கு கலைஞரின் வசனம் தேவை. அது மாற்று கருத்தே கிடையாது இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல வரலாம். அது மாதிரி எனக்கு வந்து சமீபத்தில் ஐயா கருணாநிதி, சொற்க கருணாநிதி அவர் வந்து என்னை ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனார். என்னன்னு கேட்டேன், 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்க அந்த ஹாஸ்பிட்டல். ஆச்சரியமாயிடுச்சுன்னா மாச ஐயா கட்டியிருக்கிறாங்க, பல்நோக்கு மருத்துவமனை சொன்னாங்க. உண்மையை நம்ப முடியல, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இவ்வளோ அற்புதமாக இருக்குது. அப்புறம் நான் வீட்டில் வந்து சொல்லிட்டேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி கொண்டு போய் எங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்து இருக்கிற காசை கரைச்சிடாத, மாச ஐயாவுக்கு ஃபோன் பண்ணு, அவர் நல்ல இடத்துல சேர்த்து நல்லபடியாக கொண்டாந்து காப்பாற்றுறாரு. அதான் உண்மை. அதுக்கு உதாரணமாக போண்டாமணி. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி உங்களை பற்றி தான் பேசியிருந்தாப்புல. நான் அப்புறம் உயிரோடு இருக்கிற காரணமே இவர் தான் அப்படின்ற மாதிரி. அப்படி அற்புதமான ஒரு கலைஞருடைய இந்த நூற்றாண்டு விழா நடத்துறதுல நானும் பங்கேற்பதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி எனக்கும் கலைஞருக்கு பெரிய நெருங்கிய தொடர்பெல்லாம் வரல. ரவிக்குமார் கல்யாணத்தில் பார்ப்பேன், அப்போ பேசுவேன், அப்புறம் 2-3 ப்ரீவியூவில் பார்த்துருக்கேன், பேசுவேன், அவ்வளோதான். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் அவர் சந்தோஷமாக நான் ரமேஷ் அண்ணா நல்லா இருக்கிறியா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்போ ஒரு தடவை ரவிக்குமார் அறிமுகப்படுத்தார், நீ அசிஸ்டன்ட் சார் ரவிக்குமார் ரமேஷ் அண்ணா, அதில் பேரை நாம சொல்லிகிட்டே இருப்பார். அதே மாதிரி மாசையா அவர்கள் பார்த்தபோது எனக்கு எங்கள் டைரக்டர் ஞாபகம் தான் வரும். எல்லாத்தையும் ஃபிங்கர் பிரிண்டில் தம் நெயில கண்ட்ரோல் பண்ணுவார். அது முடியாது, ரொம்ப கஷ்டம். எல்லாருடைய மனசும் தெரியணும், எல்லாரும் மனசு கோணவும் கூடாது. ஆனால் அந்த நிகழ்ச்சி நல்லபடி நடக்கணும் இல்லையா? எல்லாத்தையும் விட்டா ஒரு மாதிரி மேலே ஏறி ஒரே கலாட்டா ஆகிடல. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நமக்கு சுகாதார அமைச்சர் கிடைச்சிருக்கிறாரு. அவர் செஞ்ச ஒரு சமீபத்தில் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம், வீடு தேடி மருத்துவம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஏன்னா மருத்துவமனைக்கு போகிறதுக்குள்ள நம்ம வீடு நம்ம போயிடுவோம் இல்லையா? ஆனால் அற்புதமாக அந்த ஒரு நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் நிறைய கூட நீங்கள் திருந்தி விட்டால் உங்கள் வேலைன்னு சொல்லியிருக்கிறார். நிறைய விஷயம் செய்துட்டு இருக்கிறார். அது வந்து ஸ்டாலின் ஐயா ஒரு லெட்டர் எழுதியிருக்கார் முரசொலியில். ஆனால் அப்பா உங்களுடைய கனவு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதான் உண்மை. அவருடைய கனவுகள் அத்தனையும் நிறைவேறி கொண்டிருக்கிறார் நமது cm stalin அவர்கள். அவர்கள் பல்லாண்டு வாழணும். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. பெண் உரிமை, உரிமை பணம் ஆகட்டும். இப்போ லேட்டஸ்ட்டாக நான் முதல்வர் நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்கார். அதான் படிக்கிறவனுக்கு. அப்புறம் காமராஜர் சாப்பாடு போட்டார். அப்புறம் எம்ஜிஆர் சத்துணவாக மாற்றினார். கலைஞர் அது ஊட்டச்சத்தாக மாற்றினார். ஆனால் இப்போ பாருங்கள், காலை உணவு திட்டம்னு கொண்டாந்துருக்கிறார். காலையில் சாப்பிட்றது தான் முக்கியம். அதுக்கு தான் பேர் பிரேக்ஃபாஸ்ட். ஃபாஸ்டிங்கை உடைக்கிறது தான் பிரேக்ஃபாஸ்ட். காலையில் சாப்பிடலைங்க, அப்புறம் சாப்பிட்டு பிரயோஜனமே இல்லை. அதில் காலை உணவு கொண்டு வந்து மக்கள் படிக்கணும், கல்வியில் கொண்டாடணும், கல்வியிலே புரட்சி செஞ்சிருக்கார் ஸ்டாலின் அவர்கள். அதனால் அவர் பல்லாண்டு வாழணும். இந்த ஆட்சி நிச்சயமாக நிற்கிறீங்களா, கவலைப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு உரிமை பணம் 1000 ரூபா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், அது பண்ணணும். தகுதி தான் கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அத்தனை பேர் கொடுத்தா என்ன ஒரு கஜானா காலி ஆகிடாதா? நியாயமாக அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. அதில் எந்த மாற்று கருத்து நல்லா செய்வார். 15 லட்சம் போடுறேன் நாங்கள் பேங்க்கில் வந்துச்சா யாருக்காவது? அப்புறம் இதை பற்றி பேசினாங்க. ஆமாம் ஆமாம், ஐயா எம்டி ராமலிங்க ஐயா வந்து மினிஸ்டர்கிட்ட பெரிய பெரிய பிரைம் மினிஸ்டருக்கு பிஆர் இருந்தவர், அவர் வந்திருக்காரு. எங்கள் விருகம்பாக்கம் எம்எல்ஏ திரு பிரபாகராஜ் சார் வந்திருக்கிறாரு. அண்ணன் கணபதி அண்ணன் வந்திருக்கிறார். அவர் சொன்னார், நாடகம் போட்டேன்னு சொல்கிறார். நாடகம்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த நாடகத்தை நடத்த ரொம்ப கஷ்டம். நான் வந்து ஆர்எஸ் மனோகர் நாடக குழுவில் வந்து 5 வயசுல நடிச்சு கிட்டத்தட்ட 1000 ட்ராமா பண்ணியிருக்கேன். எல்லாம் சரித்திர ட்ராமாங்க. ஒரு நாடகம் நடத்துவது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த நாடகக்கலை உயிர் கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன் நிச்சயமா. ஏன்னா நாடகம்லாம் மலிஞ்சு போயிட்டு இருக்குது. எல்லாமே இப்போ டிவியில் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் வீட்டில் என்ன ஆச்சுன்னா, டிவி இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. உனக்கு என்ன நடுவில் ஒரு தோசை போட்டு அடுத்த தோசை ஒன்றா விளம்பரம் வரணும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா தோசை வராது. எங்கள் வீட்டில் கேட்பாங்க, என்னடா? நான் சொல்லுவேன், எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பொண்டாட்டி சண்டை வரும். வந்தால் எப்படி பயங்கர சண்டை வரும், நிறுத்தவே மாட்டான். அப்புறம் எப்படி தான் நிறுத்துவேன்? ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், அப்படியே அடங்கிடுவாங்க ரெண்டு பேரும். அப்படியா, அவ்வளோ பவர் வச்சுக்க? ஆமாய்யா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எங்கள் அம்மாவும் சரி பொண்டாட்டி சரி சண்டை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்ன வார்த்தை சொல்லுவேன், எனக்கு சொல்லிக் கொடு. ஒரே வார்த்தை தான், விளம்பரம் முடிஞ்சு போச்சு, சீரியல் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா போதும், சண்டையெல்லாம் டக்கு டக்கு நின்று போயிடும். அந்த மாதிரி வாழ்க்கையில் ஆமாம், டிவி கொடுத்து மட்டும் இல்லைண்ணே, அவர் இந்த நிறைய பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிறதுக்கு பற்றி ஒன்றும் இல்லை, சமத்துவபுரம் ஆரம்பிச்சாங்க இல்லையா? அப்போ எல்லா மதமும் சேர்ந்து ஒரு சமத்துவபுரம் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்போ கலைஞர் திடீர்னு யோசிச்சு ஒரு நாள் திடீர்னு அவருடைய செக்ரட்டரி ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அந்த சமத்துவபுரத்தில் 4 வீடு மாற்றுத்திறனாளிக்கு வேணும்னு சொன்னார். மனிதன் மதத்தால் மட்டும் வேறுபடலை, இயல்பால் வேறுபட்டிருக்கார் என்பதை உணர்ந்து மாற்றுத்திறனாளி 4 வீடு கொடுத்தவர் கலைஞர் தான். அப்படி கலைஞர் செய்யாத அற்புதங்கள் எதுவுமே கிடையாது. நாங்கள்லாம் திருக்குறள் படித்ததே கலைஞர் வந்த அப்புறம் தான். வள்ளுவர் கோட்டம் வரல, நாங்கள் படிக்க முடியாது. அந்த பஸ்ஸில் அப்போ திருக்குறள் போனால் எங்களுக்கு திருக்குறளே தெரியாது. ஒரு 10 10 திருக்குறள் கொடுப்பாங்க அந்த ஸ்கூலில், 10 மார்க் கொஸ்டின். இது எதுனா 10 படிக்கணும், 5 மார்க் கொஸ்டினுக்கு அதை படிக்க மாட்டோம், மனப்பாடம் பண்ண மாட்டோம். ஆனால் எங்களை அறியாமல் அத்தனை திருக்குறளை எங்கள் மனதில் கொண்டு வைத்தது ஐயா கலைஞர் அவர்கள் தான். அதனால் தமிழை வாழ வைத்தவர் அவர் தான், தமிழுக்காக வாழ்ந்தவர் அவர் தான், இனிமேல் வாழப்போகிறவர் அவர் தான். நன்றி, வணக்கம்.